குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன் ஜெயலட்சுமி ஸ்ரீராம். சனி பெயர்ச்சியின் மூலமாக ஏற்படக்கூடிய பலாபலன்களை பற்றி நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையிலே மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில விதமான பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கோச்சாரத்திலே ஒரு கிரகம் மாறும் பொழுது அதன் மூலமாக நாம் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே ஒரு 30% மட்டும்தான் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். காரணம், தனிப்பட்ட ஜாதகத்திலே உங்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றது என்பதை பொறுத்துதான் துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். இந்த வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பம் விட்டு மீனத்திற்கு செல்கின்றார். சனி என்பவன் பொதுவாகவே விதியை நிர்ணயிக்கக்கூடியவன். ஒரு தனி மனிதனுக்காக இருந்தாலும் சரி, நாட்டிற்காக இருந்தாலும் சரி, இல்லை உலகத்திற்காக இருந்தாலும் சரி, விதியை நிர்ணயிக்கக்கூடியவன் இந்த சனி பகவான். இவன் உங்களுடைய அஷ்டம மற்றும் பாகியஸ்தானத்திற்கு உடையவனாக இருக்கின்றான். அவன் இப்பொழுது உங்களுடைய கர்மஸ்தானத்திற்கு செல்கின்றான். இதன் மூலமாக இவன் உங்களுக்கு உத்தியோகம், தொழில், பதவி, வசிக்கும் இடம் இவற்றிலே மாற்றங்களை நிச்சயமாக கொடுப்பான். அந்த மாற்றங்களை பற்றி நீங்கள் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை ஆராய்ந்தால் மட்டும்தான் சொல்ல முடியும். இவன் உங்களது கர்மஸ்தானத்திற்கு செல்வதால் உங்களுக்கு உத்தியோக மாற்றமோ, இடம் மாற்றமோ, ஊர் மாற்றமோ நிச்சயமாக ஏற்படும். இவன் உங்களது அஷ்டமஸ்தானத்தில் பல சிக்கல்களை உருவாக்குவான். அதே நேரத்திலே அந்த சிக்கல்களிலிருந்து நீங்கள் வெளிவருவதற்கான வழியையும் இவனே வகுத்து கொடுப்பான். பொதுவாக இவன் உங்களுக்கு சில மிதமான நன்மைகளைத்தான் கொடுப்பான். இந்த சனி பகவான் உங்களுடைய களத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்திலே விரிசல்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். 12ஆம் பாவத்தை பார்ப்பதால் சிலர் கடல் தாண்டி சென்று உத்தியோகம் பார்க்கும் வாய்ப்புகள் ஏற்படும். 4ஆம் பாவத்தை பார்ப்பதால் சிலர் வீடு மாறுவீர்கள். ஒன்று வாடகை வீடாக இருந்தாலும் வேறு வீட்டிற்கு போவீர்கள், அல்லது புதிதாக வீடு கட்டி கொண்டு போவீர்கள். சிலர் பழைய வண்டிகளை கொடுத்துவிட்டு புது வண்டி வாகனங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. சுருக்கமாக சொன்னால் இந்த சனி பகவான் உங்களுக்கு ஒரு 40% நன்மையை கொடுத்தாலும் 60% தீமை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் பல தடங்கல்கள், எஃபர்ட்ஸ் நிறைய போடுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொடுப்பார். அதாவது ரொம்ப ஈஸி கோயிங்காக இது வரைக்கும் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நான் சேலண்டாக பண்ணிட்டு இருந்த அந்த நிலைமை மாறி நீங்கள் நிச்சயமாக மிகவும் கடுமையாக உழைத்து தான் முன்னுக்கு வர வேண்டும். உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம்தான் கிடைக்கும் என்ற நிலையிலே தான் அவன் உங்களை இப்பொழுது வைக்கப் போகின்றான். கூடிய விரைவிலே நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.